சனிக்கிழமை மத்தியானம் ரெண்டு மணிக்கு, என்னது சனிக்கிழமை மத்தியானம் ரெண்டு மணிக்கு ஒரு சின்ன குழந்தை காணாமல் போகுது. ஒம்பது வயசு உள்ள ஒரு பெண் குழந்தை காணாமல் போகுது. கொஞ்ச நேரத்திலேயே போலீஸில் போய் ரிப்போர்ட்டும் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி குழந்தை மிஸ்ஸிங், ஸோ கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு. செவ்வாய்க்கிழமை மத்தியானம் செவ்வாய்க்கிழமை மத்தியானம் அதை அந்த குழந்தைய ஒரு மூட்டையில் காவால் மிதக்கிறத பொதுமக்கள் பார்த்து போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதற்கப்புறம் அதை திறந்து பார்த்ததுக்கப்புறம் அவங்க அப்பானால கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு, அந்த குழந்தை தான் ஆர்த்தி அப்படின்ற அந்த சின்ன பெண். அதாவது எடுத்துங்க, மூணு நாள் மூணு நாள் மூணு நாள் அந்த குழந்தைய தேடுறதுக்கு போலீஸ் எடுத்துக்கிட்ட டைம். ஒருவேளை அவங்க அப்பா குழந்தைய காணான்னு ஒரு நாள் ரெண்டு நாள் டிலே பண்ணி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தா கூட ஸோ பெற்றவங்க மேலே தவறுன்னு சொல்லியிருக்கலாம். குழந்தைய காணோம், இமீடியட்டாக போலீஸில் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. பட் போலீஸில் வந்து எந்த ஒரு துரிதமான நடவடிக்கையும் இல்லை. ஓகே, துரிதமான நடவடிக்கைகளை எடுத்ததாக சொல்லப்படுற விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தெருவில் இருக்கிற சிசிடிவி கேமரா ஃபுல்லாத்தையும் செக் பண்ண பார்த்துருக்காங்க. அதில் எங்கேயுமே ஆர்த்தியோடைய ஒரு படம் இல்லை அப்படின்றது ஊர்ஜிதப்படுது. கடைசியில் ஏதோ ஒரு இடத்துல மட்டும் ஒரு சிசிடிவியில் மட்டும் அந்த பெண் கிராஸ் ஆகி போகிற மாதிரி ஒரு இமேஜ் தெரியப்படுது. அதை பேஸ் பண்ணி அந்த ஏரியாக்குள்ளே தான் அந்த பொண்ணு இருக்குது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டு அந்த ஏரியாவில் இருக்க வீடை எல்லாத்தையும் சல்லடை போட்டு தேடுறாங்க. இருந்தும் பொண்ணு கிடைக்கல. நாயெல்லாம் கூட்டின்னு வந்து மோப்பம் பிடிக்க விட்றாங்க, அப்பயும் கிடைக்கல. கடைசியில் தேடுதல் வேட்டை தோல்வியில் முடிந்தது. மூணு நாளைக்கு அப்புறம் எப்போ கண்டுபிடிக்கிறாங்க? மக்கள் சொன்னதுக்கப்புறம். இதை செஞ்ச அந்த குற்றவாளியும் அந்த டீமில் தான் இருந்தாங்க அப்படின்றத எல்லா சேனல்ஸ்லையும், அதாவது பெரிய மீடியா ஸ்ட்ரீ ஸ்ட்ரீம் லைனில் கிடையாது, எல்லா யூடியூப் சேனல்ஸும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நியூஸை வந்து பதிவு பண்ணிகிட்டு இருக்காங்க சோசியல் வலைதளத்தில். ஆனால் இது எந்த ஒரு வல்ல பெரிய மீடியாவும் கவரேஜ் பண்ணலை. ஏன்? இது புதுச்சேரியில் நடந்திருக்கு அப்படின்றனாலயா? புதுச்சேரி வந்து வேற ஒரு சிஎம் அப்படின்றனாலயா? புதுச்சேரி தமிழ் மக்கள் இல்லையா? தமிழர்கள் புதுச்சேரிக்கு போயிட்டு வர்றது கிடையாதா? ஸோ அப்போ புதுச்சேரியில் நடந்த ஒரு விஷயத்துக்கு மற்ற தமிழ்நாட்டு மக்கள் கொந்தளிக்காதது ஏன்? சரி, மக்களை விடுங்க, மற்ற ஃபிலிம் ஸ்டார்ஸாக இருக்கட்டும், பெரிய பெரிய ஆட்களாக இருக்கட்டும், ஸோ இவங்கெல்லாம் வாய்ஸ் கொடுக்காதது ஏன்? ஸோ அதை விட மிகப்பெரிய அரசியல் கட்சிகள் சார்ந்தவங்களாம் இருப்பாங்களா, அவங்களாம் ஏன் வாய்ஸ் கொடுக்காது ஏன்? இதில் ரெண்டே ரெண்டு பேர் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒன்று வந்து தளபதி அவர்களுடைய தமிழக வெற்றி கழகமும், அதற்கப்புறம் கமலஹாசனுடைய மக்கள் நீதிமன்ற கட்சி, அந்த கட்சி மட்டும் ரெண்டு பேர் மட்டும் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க, அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இந்த சம்பவம் நடந்துருச்சு. இந்த சம்பவத்துக்கு மூணு நாள் போலீஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய போலீஸ் லட்சணம் என்ன அப்படின்றதான் இங்கே கேள்விக்குரியாது. இந்த குழந்தைய கண்டுபிடிக்க சொல்லி மக்கள் போராட்டத்தில் இறங்குறாங்க. அவங்கள அடக்கிறதுக்கு ஒடுக்கிறதுக்கு இப்போ தேர்தலுக்காக சென்ட்ரல் போலீஸ் வந்திருக்கு. ஸோ அவங்கள களம் இறக்கி இவங்கள வந்து பந்தாடுறதுக்கான வேலைகளை ஏன் செய்யணும்? சரி, இந்த சம்பவத்தில் ஒரு அஞ்சாறு பேர் தலையிட்டதாக மீடியாஸில் சொன்னாலும் ஃபைனலாக ரெண்டு பேரை வந்து வாக்குமூலம் வாங்கி வச்சுருக்காங்க. அதில் ஒரு பைய பையன் பேர் வந்து கருணாஸ், இன்னொருத்தன் பேர் வந்து விவேகானந்தன். எப்படிப்பட்ட பேரை எவனுக்கு வச்சுருக்காங்க? சரி, அவங்க அப்பா ஆத்தா என்ன தவறு செஞ்சாங்களோ இந்த பேரை வச்சுட்டாங்க. ஸோ இந்த பேருக்கான கொஞ்சம் கூட தகுதி இல்லாத ஒருத்தன் அவனுடைய படத்தை இப்போ வரைக்கும் போலீஸ் வெளியிடாததுக்கு காரணம் என்ன? அந்த சின்ன பையனோட ஃபேஸை மட்டும் விட்டீங்க. சரி, இந்த ரேப் விஷயத்தில் இது ரேப் தான். அந்த பொண்ணை வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணி அது சத்தம் போடவும் வேற வழி இல்லாமல் கொன்னு தொலைச்சிட்டாங்க திருட்டு தாயாளிங்க. ஸோ அவங்கள நம்ம என்ன பண்ணலாம்? மிஞ்சி போனால் இவங்க என்ன பண்ணுவாங்க? கொண்டு போயிட்டு பாதுகாப்பாக வச்சுருந்து மூணு வேளை சோறு போட்டு நல்லா தெம்பா திருப்பி வெளியில் வந்து ஜம்முன்னு என்ன வேணா பண்ணலாம்ப்பா அப்படின்ற ஒரு மெத்தனத்தை ஏற்படுத்தும் ஒரு செயல் தான் நம்ம சட்டத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு டிராபேக். சரி, சட்டம் கடுமையாக இருந்துட்டால் மட்டும் எல்லா குற்றமும் நின்றுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சட்டம் கடுமையாக இருக்கும்போது குற்றங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கே ஒழிய நிற்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த விஷயம் மட்டும் கிடையாது. ஆர்த்தியை விடுங்க, ஆர்த்திக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபதுல ஆசிபா அந்த கடைக்கோடி காஷ்மீரில் நடக்கும்போது நம்மளுக்கு இங்கே வயிறு எரிஞ்சது. அதே இப்போ இந்த கடைக்கோடி ஆர்த்திக்கு நடக்கும்போது அது அங்கே அவங்களுக்கு வயிறு எரியும். இருந்தாலும் நம்ம திருப்பி திருப்பி பண்ணுற தப்பு என்ன? திருப்பியும் ஒரு சட்டத்தோடு ஒரு நாட்டை ஒழுங்காக வழி நடத்தி செல் செல்லக்கூடிய தலைவர்களை நம்ம தேர்ந்தெடுக்கிறது கிடையாது. அது மிகப்பெரிய ஒரு தவறான செயல். அது நம்மளுடைய முட்டாள்தனம். அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதை நம்ம தான் மாற்றிக்கணும். இல்லைன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நிர்பயா கேஸ் எல்லாருக்கும் தெரியும், எவ்வளோ பெரிய வழியை கொடுத்தது. அதை வச்சு படங்கள் எடுத்தாங்க. இன்னைக்கு வெப் சீரிஸ் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. மாறிடுச்சா? நேற்று ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஃபெர்னாண்டா ஸ்பெயின்லேருந்து வந்து பைக் டிராவலர், அந்த பொண்ணை பிடிச்சி ஒரு ஏழு பேர் நாசம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதற்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்த்தோம். இந்தியாவில் போதைப் பொருட்கள் அதிகமாக புழங்கப்படுகிறது அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதில் முக்கியமாக ஒருத்தர் தமிழ்நாட்டில இருந்து சேர்ந்து ப்ரொடியூசர் ஜாஃபர்னு சொல்லி இன்னைக்கு அவரை தூக்கிட்டு போயிட்டு உள்ளே வச்சிருக்காங்க டெல்லியில். அது என்ன கதைன்றது அப்புறம்.
அதில் அமீருக்கு பங்கு இருக்குது, இவருக்கு பங்கு இருக்குது, நொங்கு இருக்குன்னுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் விடுங்க. ஆனால் போதைப் பொருள் புழக்கம் அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த புதுச்சேரியில் நடந்த விஷயத்தில் கூட அங்கே இருக்க பொதுமக்கள் என்ன சொல்லியிருந்திருக்காங்க, போதைப் பொருள் அதிகமாக புழக்கத்தில் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு நம்ம போலீஸ்கார்ட்ட சொல்லியும் அவர்கள் மெத்தனமாக இருந்துட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. மெத்தனமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன? ஏன்னா புதுச்சேரி அப்படின்றது ஒரு டூரிஸ்ட் நகரம். நம்மளே பாண்டிச்சேரியோ இல்லை கோவா பசங்களை எங்கே எங்கடா போகலான்னு கேட்டால் உடனே ஒன்று பாண்டி போகலான்னு வாங்க, இல்லைன்னா கோவா போகலான்னு வாங்க. ஏன்னா அங்கே தான் மது கம்மியாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக. ஆனால் மது மட்டும்தான் அங்கே கம்மியாக கிடைக்குதான்னு கேட்டால் மது மாது எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அங்கே அதிகமாக இருக்கிறனால தான் டீனேஜர்ஸ் அந்த இடத்த நோக்கி போகிறாங்க. மது குடித்தாவே போதை ஏறி என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் இருக்கும்போது போதைப் பொருளுக்கு அடிமையானவன் எந்த அளவுக்கு இருப்பான் அப்படின்றத நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாது. அப்படி ஒரு செயலை தான் இந்த கருணாசன்றவன் செஞ்சிருக்கான். அவனை ஜெயிலில் வச்சுருந்தப்ப அவன் கையை காலில் அறுத்துக்கிட்டதாகவும் அதில் எந்த ஒரு வழியும் இல்லாமல் அவன் எனக்கு என்ன இருக்கான்ற மாதிரியும் போலீஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் ஃபுல்லாக போதையில் இருந்திருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. பட் இந்த இடத்துல இன்னொரு கேள்வி வருது, ஒருத்தனை நீங்கள் விசாரணை கொண்டு போகும்போது அவனிடம் என்ன இருக்குன்னு கூட செக் பண்ணாமே கொண்டு போவீங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. இந்த இடத்துல கருணாஸ்னு ஒரு மூஞ்சியை காமிச்சாங்க. இன்னைக்கு அவன் கையை அறுத்துக்கிட்டான்ற ஒரு நியூஸை சொல்கிறாங்க. நாளைக்கு அவன் செத்துட்டான்னு எப்படி சொல்லாமல் இருப்பாங்க? இதில் யார் அந்த விவேகானந்தன்? ஏன் அந்த விவேகானந்தன் இன்ன வரைக்கும் காட்டலை? அப்போ இதில் என்ன மாதிரியான பொலிட்டிக்கல் விஷயம் இருக்குது? இதில் கூடயாடா நீங்கள் அரசியலை பார்ப்பீங்க? அருகட்ட தாய் இல்லைங்களா? எதில் தாண்டா அரசியல் பார்க்கறது? உங்களுக்கு எதில் பார்க்கறதுன்னு விவஸ்தையே இல்லையா? இதில் கூட அரசியலை பார்ப்பீங்க, இதில் கூட அரசியலை போத்துவீங்க, இதில் கூட சுயநலமாக இருப்பீங்க. இதில் இன்னும் கேட்டால் நீங்கள் பொதுநலமாக இருந்தால் உங்களுக்கு தாண்டா அங்கே இருக்க மக்கள் ஓட்டு போட போகிறாங்க. இந்த அறிவு கூட இல்லாத பரதேசி தாயலிகளாக உட்காந்து நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கீங்க. உங்களெல்லாம் என்ன பண்ணுறது? இதில் நம்ம போலீஸை குறை சொல்கிறதா, யாரை குறை சொல்கிறது? ஏன்னா போலீஸும் அவர்கள் கையை கட்டப்பட்டு தானே இருக்கிறாங்க. அங்கே இருக்க எம்எல்ஏவோ எம்பியோ என்ன சொல்கிறாங்களோ அதுதானே போலீஸ் செய்வாங்க. இப்போ இதே ஒரு விஷயம் அந்த இடத்துல ஒரு கவுன்சிலருக்கோ இல்லை ஒரு வார்டு மெம்பருக்கோ இல்லை அதற்கு மேலே இருக்க ஒரு பிரசிடெண்ட்டுக்கோ இது அவங்க வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருந்தா இவங்க மூணு நாளாக அப்படி தேடுவாங்கன்றீங்களா? சத்தியமாக சொல்கிறேன், மூணு நாள்லாம் வேலை தேட மாட்டாங்க. இன்றைக்கி சென்ட்ரல் போலீஸை இறக்கி அங்கே இருக்க கூட்டத்தை அடிக்கிறதுக்கு முடிஞ்ச உங்களால் ஏன் அதே போலீஸ் டிபார்ட்மெண்ட்ஸை நிறையா பேரை இறக்கி அந்த இடத்துல உங்களால் தேடுதல் வேட்டை பண்ண முடியல? எப்படி ஒரு சின்ன தடயம் கூட இல்லாமல் போச்சு இந்த மூணு நாளில் உங்களுக்கு? இந்த தெருவில் குழந்தை விளையாண்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னும் போது அந்த இடத்துல இருந்து தூக்கிட்டு போய் அதே இடத்துல க அந்த குழந்தைய கொன்று தூக்கி வீசுகிற அளவுக்கு அவங்களால முடியுது அப்படின்னா அப்போ அந்த இடத்துல எந்த மாதிரியான சூழ்நிலை நில நிலவிக்கிட்டு இருக்கு அப்படின்றதே இங்கே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அப்போ தானே மக்கள் நடமாட்டம் இல்லாத இடமா? யாருமே அந்த இடத்துல புழங்காம இருக்காங்களா? என்ன மாதிரி இடம் அது?
அப்போ எந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் சிசிடிவி வச்சுருந்துருக்கீங்க, ஏன் வைக்காமல் இருந்திருக்கீங்க? ஏன்னா நூற்றி ஐம்பது சிசிடிவி செக் பண்ணி அதில் எதுலேயுமே மாட்டலை அப்படின்னும் போது அப்போ நீங்கள் என்ன மாதிரியான வழியை எடுத்து வழிகள் வச்சுருக்கீங்க ஒரு குற்றம் நடந்துருச்சுன்னா அந்த குற்றத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு? இது எப்படி இருக்குன்னா, ஏதோ ஒரு இதில் ஊசியை போட்டு தேடினா அவ கிடைக்காதுன்னு வாங்கலாம், அந்த கதையாக தான் இருக்குது இவங்களோட செயல்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா. ஒன்று மட்டும் ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்கிறேன் மக்களே, உலகத்தில் வெளிநாட்டில் நீங்கள் எங்கே வேணால் இருங்க, எனக்கு தெரிஞ்சு சேஃபாக இருக்கலாம். பொம்பளை பிள்ளைங்க இந்த ஊர்ல எல்லாம் பார்த்தோம்னா நைட்டு ரெண்டு மணிக்கெல்லாம் கடைக்கு தனியாக போவாங்க வருவாங்க, எங்கே வேணால் நடந்து போகலாம் வரலாம், எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் உலகத்திலேயே நாலாவது இடத்துல இருக்குது, நாலாவது இடத்துல இந்தியா நாலாவது இடத்துல இருக்கியா பெண்களுக்கு சேஃப்டி இல்லை அப்படின்றதுல. ஏன்? ஏன்னா இந்த விஷயம்தான், போதை, மது, பெண்களை பற்றின ஒரு விழிப்புணர்வு இல்லை, செக்ஸ்னா என்னன்ற ஒரு நாலேஜ் கிடையாது, கண்டதில் மேயிறது, கண்டதில் பாயிறது. ஒரு பொண்ணு தனியாக வந்துட்டா உடனே அதை போக, அதாவது வர்த்தகத்திலே அப்படிதான் காட்டுறாங்க, பெண்ணை எப்பயுமே போக பொருளாவே காமிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதான் இங்கே பிரச்சனையே. நீங்கள் எப்போ இந்த பெண்களை வந்து போக பொருளாக இல்லாமல் பெண்களை பெண்களாக காட்டுறீங்களோ அப்பதான் மாறும். இதை தான் நம்ம சொல்கிறோம். இதை சொன்னோம்னா உடனே நம்மளை வந்து நீங்கள் பெண்களுக்கு எதிராக பேசுறீங்க, பெண்களுக்கு எதிராக பேசுறீங்கன்னு வாங்க. வெளிநாடுகளும் சரி, எல்லா இடத்துலையும் சரி, ஒவ்வொருத்தருக்கும் அவரவருடைய விஷயங்கள் இருக்குது, ஒவ்வொரு கலாச்சாரம் இருக்குது. அந்த கலாச்சாரத்தை நம்ம மாறி போகும்போது அங்கே பல விஷயங்கள் நடக்கும். அதை எப்படி தடுக்கிறது? அதை பொதுமக்களாக நாம தான் தடுக்கணும். ஒவ்வொரு வாட்டியும் ஆட்சி அமைக்கும் போது மதுவை ஒழிப்போம் அப்படின்றாங்க, ஒழிச்சிட்டாங்களா? இல்லை இந்த கஞ்சாவை போதை புகையிலையெல்லாம் இவங்களால அழிக்கவே முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? முடியும், முயற்சி செஞ்சால் முடியும். ஆனால் அதை செய்யறது கிடையாது. ஏன்னா வருமானம். இன்னைக்கு போதையில் இருக்கிற அந்த பையனால் ஆர்த்தியோட உயிர் போயிருக்கு அப்படின்னா, நாளைக்கு இது மாதிரி இன்னும் எத்தனை பேரோட உயிர் போகும்? எங்கெல்லாம் போய் நீங்கள் எதுக்காக போய் போராடிட்டு இருப்பீங்க? ஸோ போராடுறது தான் நமக்கு வேலை, வேறு வேலை கிடையாதுல்ல. அஃப்கோர்ஸ் போராட வேண்டிய விஷயத்துக்கு போராடணும், அதை நம்ம செய்யறது கிடையாது. இந்த மாதிரி எப்பயாவது ஒன்று நடந்தால் உடனே ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கொந்தளிச்சு எல்லாம் போராடுவீங்க. அதுக்கப்புறமா இந்த இந்த விஷயத்தையும் அப்படியே மறந்துடுவீங்க. கண்டிப்பாக தெரியும் இந்த விஷயத்தை அதுக்கப்புறம் மறந்துடுவீங்க. ஏன்னா எல்லா விஷயத்தையும் மறந்தனால தானே. ஏன்னா எத்தனையோ பெண்கள் சைல்டு அப்யூஸ் கேஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன் சென்னையில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் அஞ்சு பேர் ஒரு குழந்தைய வச்சு, அது கூட ஒரு ரீசெண்டாக படமாக கூட எடுத்தாங்க. அதில் ஒரு வயசானவர்.
எல்லா இடத்துலையும் நடக்குது. சைல்டு அபியூஸ் அப்படின்றது வந்து எல்லா இடத்துலையுமே இருந்துகிட்டு இருக்கு, எல்லா இடத்துலையுமே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துல நான் முக்கியமாக அவங்க பெற்றவங்களையும் குறை சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த பொண்ணை என்ன சொல்லி அவன் கூட்டிகிட்டு போனான் அப்படின்ற ரெண்டாவது பாயிண்டை விட, யார் கூப்பிட்டாலும் போகக்கூடாதுன்னு பொண்ணுக்கு ஏன் சொல்லி வளர்க்கல நீ? ஒரு பொண்ணை நீ வெளியில, பொண்ணோ பையனோ வெளியில விளையாட அனுப்புற நீ, உன்னுடைய பெண் குழந்தையாகவும் ஆண் குழந்தையாக இருந்தாலும் மற்றவங்க தெரியாதவங்க யார் கூப்பிட்டாலும் அவங்க கூட போகக்கூடாது அப்படின்ற அந்த பழக்கத்தை சொல்லி வளர்க்காதது ஏன்? யாராவது ஏதாவது கொடுத்தா வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்ற அந்த பழக்கம் இல்லாமல் போனது ஏன்? ஏன்னா அன்னைக்கு இருந்த காலகட்டங்கள் வேற. அன்னைக்கு வீட்டில் தாத்தா பாட்டி லொட்டு லொசுக்குன்னு எல்லாரும் இருப்பாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் சொந்தக்காரங்களா இருப்பாங்க. எங்கே யார் போனாலும் ஏதாவது ஒன்றா உடனே தெரிஞ்சிடும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கிராமத்திலேயே பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க தெரியாத அளவுக்கு புதுசு புதுசு ஆட்கள் குடியேறிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம நாட்டோட லட்சணங்களை தெரிஞ்சும் நீங்கள் உங்களோட குழந்தைகளை ஒழுங்காக பராமரிக்கலை, ஒழுங்காக வளர்க்கலை, அவங்கள ஒழுங்காக பார்க்கல அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை நிறுத்த முடியாது. இதை நிறுத்தணும்னா கடுமையான சட்டங்கள் இருக்கணும். கடுமையான சட்டங்கள்னு என்ன? இவனை கொண்டு போயிட்டு லைஃப் டைம் இம்ப்ரிசன்மெண்ட் போடுறதும் தூக்கில் மாட்டுறதுமா இல்லை. ஏன்னா நீங்கள் ஜாலியாக அவனை போய் நீங்கள் உள்ளே போட்டிங்கன்னா அவன் என்ன பண்ணுவான், போகும்போது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். லைஃப் டைம் இம்ப்ரிசன்மெண்ட் ஜெயிலன்னு போட்டிங்கன்னு வச்சுங்க, அவன் என்ன பண்ணுவான், நம்மளோட வாழ்க்கை நீங்கள் தான்ப்பா, இதுக்கு மேலே ஒன்றும் கிடைக்காது அப்படின்னு சொன்னோடனே அங்கேயே அவன் பழக்கமாயிரும். அவனுக்கு அது பழகி போயிடும். பழைய ஆளாகும் போது என்ன ஆகுதுன்னா, அவனுக்கு கீழே ப பல கைதிங்க இருப்பாங்க. இவன் தான் மேலே இருப்பான், இவன் தான் டாப்பு, இருக்கிற போலீஸ் கீலீஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சிடும், அவங்க எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. இவன் அந்த ஜெயிலே ராஜாங்கம் பண்ணுற அளவுக்கு வாழ்ந்துக்கிட்டு இருப்பான் ஒரு கைதியாக. வெளியில் கிடைக்க வேண்டிய எல்லாமே உள்ளேயும் கிடைக்கும் அவனுக்கு. அப்புறம் என்ன அவனுக்கு கஷ்டம்? சரி, தூக்கில் போட்டுடலான்னு நினைக்கிறீங்க. நிர்பயா கேஸில் தூக்கில் போட்டீங்க, நாலு பேர் செத்துட்டாங்க, அதனால மாற்றங்கள் நிகழ்ந்துருச்சா? இல்லை. நீங்கள் கொடுக்குற தண்டனை எப்படி இருக்கணும்னா ஒருத்தனுக்கு பயம் வரணும். ஐயோ அந்த தண்டனையை பார்த்தா இனி அதை செய்யவே கூடாதுன்னு இருக்கணும். அதற்கு நீங்கள் எந்த மாதிரியான தண்டனை கொடுக்கணும்? ஒருத்தனுக்கு இந்த மாதிரி விஷயத்தில் இறங்கும் போது அவங்கள ஐடியாலஜியாக வைக்கணும். அவங்கள வந்து ஒரு பிம்பமாக மற்றவங்க பார்க்குற மாதிரி செய்யணும். கை கால், ஒத்த கையை மட்டும் விட்டுட்டு ரெண்டு கால் ஒரு கை எல்லாத்தையும் வெட்டிட்டு அதையும் வெட்டி ஆப்ரேஷன் பண்ணி உசுரோட வச்சு வச்சிருக்கணும். சாவுடான்னு கடைசி வரைக்கும் அதை பார்க்க அவனை அவனை பார்க்கும் போதே அவன் செத்துடணும்னு அவனுக்கு தோணணும். ஐயோ இந்த வாழ்க்கை வாழ்க்கை செத்துடலாமே, இந்த வாழ்க்கை வாழ்க்கை செத்துடலாமேன்ற அந்த எண்ணம் வந்துகிட்டே இருக்கணும். அவனை பார்க்குற ஒவ்வொருத்தனுக்கும் அந்த எண்ணம் வரும், பயம் வரும் உள்ளுக்குள்ள. ஐயோ இந்த விஷயத்துல கை வச்சோம்னா நம்ம உசுறு மட்டும்தான் மிஞ்சோம், மற்ற எல்லாமே போயிடும் அப்படின்ற அந்த பயம் வரணும். அந்த பயம் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி விஷயங்கள் குறையும். நீங்கள் அதை விட அதை விட்டு விட்டு சும்மா ச கட்ட சட்டங்கள் கடுமையாக இருக்கணும், காவல்துறை இன்னும் வந்து ஸ்ட்ராங்காக பார்க்கணும். காவல்துறை பார்க்க மாட்டாங்க, அவங்களுக்கு ஆர்டர் இல்லை. ஆர்டர் கொடுத்தா தான் அவங்க பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தனி சுதந்திரம் கிடையாது இந்தியாவில். இந்தியாவில் முதல்ல அதை புரிஞ்சுக்கணும் நீங்கள்.
காவல்துறை அவங்க மேலே இருக்க மினிஸ்டர்ஸோ இல்லை எம்எல்ஏவோ இவங்க சொல்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ணுறதுக்கு தான் காவல்துறை. அவங்களால சொந்தமாக ஒரு முடிவும் எடுத்து செயல்பட முடியாது. அப்படி செயல்பட்டார் அவர் டிரான்ஸ்ஃபர் செய்யப்படுவார், இல்லை டெர்மினேட் செய்யப்படுவார், இல்லை கொலை செய்யப்படுவார். அதுவும் தான் நடந்திருக்கு தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலேயே நடந்திருக்கு. ஸோ காவல்துறை நம்ம குறை சொல்லியும் காரணம் இல்லை. ஆனால் காவல்துறை அவங்களோட கடமையை செய்யணும் அப்படின்றது தான் இங்கே முக்கியமான ஒரு விஷயம். அவங்க தொழில் என்ன அப்படின்றத அவங்க உணர்ந்து எதற்காக அவங்க அந்த உடுப்பை போட்டிருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் அவங்களால தடுக்க முடியும். நம்ம சொல்கிற மாதிரி எல்லா காவல்துறையும் கெட்டவங்களும் கிடையாது, எல்லாரும் வந்து நியாயத்தின் பக்கம் நிற்காம போகிறவங்களும் கிடையாது. இருக்காங்க. நைன்டி பர்சன்டேஜ் காவலாளிகள் நல்லவங்க தான், மேபி டென் பர்சன்டேஜ். ஆனால் அந்த டென் பர்சன்டேஜும் டாப்பில் இருந்தால் என்ன பண்ண முடியும்? மீதி தொண்ணூறு சதவீதம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இந்தியா நாலாவது இடத்துல இருக்க, நாலாவது இடத்துல. இதில் வந்து என்ன சொல்கிறது, பெண்கள் பெண்களுக்கு சுத்தமாக பாதுகாப்புவே கொடுக்க முடியாத ஒரு கட்சி அப்படின்னா பெண்கள், அதாவது அந்த கட்சியை பார்த்தா பெண்களுக்கே பயம் அப்படின்னா அது வந்து நம்ம மதவாத கட்சி தான் சொல்ல முடியும். அவங்க தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க. இந்த எலெக்ஷன் வரப்போகுது, இனி அடுத்து அவங்களே வந்தாங்கன்னா இன்னும் என்னென்னலாம் ஆகுமோ, நாடு நாடு சுடுகாடாயிரும், அது மட்டும் கன்ஃபார்ம். தெரியல, ஆண்டவனு தான் வெளிச்சம். இந்த மாதிரி விஷயங்களை கேட்கும்போது நமக்கு பயங்கரமாக கோவம் வருது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நீங்களாவது புரிஞ்சுக்குங்க, தெரிஞ்சுக்குங்க. நம்ம உசுரை நம்ம பிள்ளைங்களை நம்ம தான் பார்த்துக்கணும், எவனையும் நம்ப முடியாது. நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை ஒழுங்காக எப்படி பார்த்துக்கணுமோ அப்படி பார்த்துக்குங்க. தவற விட்டுட்டு நாளைக்கு ஐயோ அம்மான்னு கதறினா போன உசுறு திரும்ப வராது. உசுறு அப்படியே போனால் பரவாயில்ல, பல பேர்கிட்ட சின்னாபின்னப்பட்டு போகிறதுன்றது வந்து மிக கொடுமையான விஷயம். அவங்கள அந்த பெற்றவங்களுக்கு நம்மளால் எந்த ஒரு ஆறுதலுமே சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது எப்படியாவது இதை கடந்து வரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் இந்த இடத்துல பதிவு பண்ணிட்டு இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.